ஆண்டவர் செஞ்ச நன்மைக்கு முதலாவது நன்றி செலுத்திடுறாரு. அதுக்கு அடுத்தது நியமிக்கப்பட்ட காலத்திலே யதார்த்தமாய் நியாயம் தீர்ப்பேன். அப்ப ஆசாப்பு என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் வந்து நம்ம அன்னைக்கு படிச்ச மாதிரிதான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு நேரம் அவர் குறிச்சு வச்சிருக்காரு. அப்ப வாழ ஒரு காலம் இருக்கும்போது தாழவும் ஒரு காலம் இருக்கும், உயர ஒரு காலம் இருக்கும்போது இறங்கவும் ஒரு காலம் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த அந்த புலம்பல்ல வந்து நம்ம பார்த்தோம். அப்ப அதே மாதிரி ஆண்டவர் என்ன சொல்றாரு, நியமிக்கப்பட்ட காலத்திலே யதார்த்தமாய் நியாயம் தீர்ப்பேன். அப்ப அவர் அசால்ட்டா வந்து என்ன பண்ணுவாரு, இது ரைட்டு இது ராங் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா போகக்கூடிய ஒரு காரியத்தை பாக்குறோம். அப்ப பூமியானது அதன் எல்லா குடிகளோடும் கரைந்து போடுகிறது, அதன் தூண்களை நான் நிலை நிறுத்துகிறேன். அப்ப எத்தனை விஷயமாய் நடந்தாலும் எத்தனை துன்மார்க்கமாய் போனாலும் இன்னைக்கு ஆண்டவரோட கிருபை அதை தூக்கி நிறுத்தி கொண்டு இருக்கிறது. இப்ப நம்மளுமே எத்தனையோ தடவை விழறோம், எத்தனையோ தடவை எழுந்திருக்கிறோம். ஆனா ஆண்டவர் என்ன பண்றாரு, நம்மளை நிலை நிறுத்தி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு தடவையும் அவர் கிருபையாய் நம்மளை மன்னிச்சு மன்னிச்சு நம்மளை வந்து கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு இருக்காரு. அப்பதான் லாஸ்டா சொல்றாரு, கலங்கி பொங்குகிற மதுபானத்தினால் நிறைந்த பாத்திரம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. அப்போ எங்க இருக்கு இது வந்து வெளிப்படத்திலே நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி வந்து யாத்ராகமத்திலேயே நம்ம பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஏன் இது வந்து சொல்றாருன்னா, இந்த துன்மார்க்கமாய் நடக்கிறவங்களுக்கு வருகிற ஆக்கினை தீர்ப்பை தான் ஆண்டவர் சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி நடக்கிறவங்க எங்க கொண்டு போய் விட போறாரு, அக்னியும் கந்தகமாய் எரிகிற இடத்துல வந்து அவர் கொண்டு போய் விட போறாரு. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. ஏன் இந்த மதுபானம் அப்படின்ட்டு இதுல வருதுன்னா, இந்த கொலை இந்த தண்டனை கொடுப்பாங்களே, மரண மரண தண்டனை கொடுக்கும் போது அவன் வந்து அதை அறியாம இருக்கணும்ன்றதுக்காக இந்த மதுபானத்தை கொடுத்து அவனை மணி மதிமயங்க வச்சு அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ஆஹ் ஆமா இந்த மதுபானம் கொடுத்து மயக்க மருந்து அதை சேர்த்து கொடுத்து அவனை மதிமயங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு வந்து அந்த மரண தண்டனையை வந்து நியமிச்சிருக்காங்க ஒரு டைம்ல. சோ அதை தான் வந்து ஆண்டவர் சொல்றாரு. இப்போ ஏன் அவர் இதை வந்து நீங்க குடிப்பீங்க, நீங்க இந்த மாதிரி ஆவீங்க அப்படின்னா, துன்மார்க்கமாய் நடக்கும் போது அதுல இருந்து நம்ம மனம் திரும்பல அப்படின்னும் போது அந்த நியாய தீர்ப்பு நாள்ல என்ன ஆகும், அந்த அந்த கொம்பை, யாரோட கொம்பை, ஆண்டவர், அதாவது ஆண்டவர் உயர்த்தும்படி காத்திருக்கவங்க கிடையாது.
கொம்புகளை வெட்டி போடுவேன்.
நான் உயரணும், நான் மேல வரணும், நான் தான் ஹெட் அப்படின்ட்டு தன்னைத்தானே உயர்த்துகிறவன கொம்பை தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, நீ உயர்த்தாத படிக்கு என்ன பண்ணுவேன் இதை நானு.
துன்மார்க்கரின் கொம்பை எல்லாம் வெட்டி போடுவேன்.
ஆமென். அப்ப அந்த துன்மார்க்கருடைய கொம்பை எல்லாத்தையும் என்ன பண்ண போறாரு, வெட்டி போட போறாரு. வெட்டி போடும் போது எங்க போவோம் நம்ம எல்லாரும், அங்க போவோம். அப்போ அவர் உயர்த்தும்படி நம்ம காத்திருக்கிறது தான் இந்த நாள்ல நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காரியமா இருக்கு. அவர் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதிகமா பேசக்கூடாது. ஆமென்.